தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில் வித்யாஸ் காது மூக்கு தொண்டை வாய் கவனமா பார்த்துக்கோ ஏன்னா குரு ரெண்டாம் இடத்துக்கு வராது என்ன தொழில் என்ன உத்தியோகம் என்ன வியாபாரம் என்ன படிப்பு படிக்க போறீங்கன்னா உங்களுடைய ஸ்டேட்டஸ் ஆச்சரியமான முன்னேற்றம் தரும் இன்னொரு ஆச்சரியம் தெரியுமா நின்றுக்கினே சாப்பிடுவீங்க அப்படியே மல்லாக்க சாப்பிடுவீங்க நடந்துக்கினே சாப்பிடுவீங்க போகிற வழியில் ஒரு சாண்ட்விச் வாங்கிணு வாழ்க்கை அப்படியே ஓடிவீங்க அதெல்லாம் மாறிடும் ஏற்கனவே பதினொன்றில் சனி உங்களுக்கு கொடுத்தே தீர்வுன்னு உட்காந்துருக்காரு எதை ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்குவது நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும் இருந்த பாரங்கள் குறையும் டெம்பிள் எக்ஸ்பிரஸ் டிஜிட்டல் நேயர்களுக்கும் நிர்வாகத்தினர்களுக்கும் முதலில் வணக்கங்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய விஷயம் ஆவலுடன் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குரு பேச்சு வாக்கியத்தின்படி குரு பயிற்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜோதிட ரீதியாக திருக்கணிதம் தனிப்பட்ட முறையில் மனித ஜாதகத்தை பார்ப்பதில் தான் இப்பொழுது பின்பற்றக்கூடிய பஞ்சாங்கங்களாக காணப்படுகிறது கோயில் பஞ்சாங்கமாக வாக்கிய அனுஷ்டான பஞ்சாங்கமாக வாக்கிய பஞ்சாங்கம் இருக்குது அப்படி பார்க்குறச்ச திருக்கணிதத்துக்கு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த சூழ்நிலை கிரக சஞ்சாரங்கள் இந்த குருப்பெயர்ச்சியுடைய அமைப்பு ரிஷபம் என்ற சுக்கரன் இருந்த குரு மிதுனம் என்கிற புதன் வீட்டுக்கு மாறக்கூடிய இந்த குருப்பெயர்ச்சியினுடைய அனுகூலம் எப்படி இருக்கிறது என்பதை தான் இந்த குருப்பெயர்ச்சியுடைய பார்வையால் மேஷம் முதல் மீனவரை உள்ள ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம் கஞ்சனூர் சுக்கரஸ்தலம் ரொம்ப பலமாக இருக்கும் அது அற்புதத்தை தரும் காது மூக்கு தொண்டை வாய் கவனமாக பார்த்துக்கணும் ஏன்னா குரு ரெண்டாம் இடத்துக்கு வராது கழுத்துலேருந்து தொண்டை பகுதியிலிருந்து தலை வரைக்கும் இருக்கக்கூடிய உறுப்புகள் அப்போ ஹெல்மெட்டு ஹெல்மெட்லாம் கவனமாக போற்றுக்கணும் சின்ன தலைவலி வந்தாலும் டாக்டரை பார்த்துக்கணும் அலிச்சிப்படுத்தினா சரியாக வராது பழைய கடன்கள் செட்டில் ஆகும் தேக ஆரோக்கியத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்த பாதிப்பெல்லாம் டக்குன்னு போய் அட்மிட் ஆகிட்டு ஒரு சின்ன சர்ஜரி பண்ணிட்டு டே கேர் சர்ஜரி பண்ணிட்டு தெம்பாகிடுவீங்க முதலீடுகளுக்கு குறை இருக்காது விசிட்டிங் கார்டை டிசைன் பண்ணிக்கோங்க என்ன தொழில் என்ன உத்தியோகம் என்ன வியாபாரம் என்ன படிப்பு படிக்க போகிறீங்கன்னா அதில் நீங்கள் ஃபில் பண்ணுற அளவுக்கு உங்களுடைய ஸ்டேட்டஸ் போயிடும் ஆச்சரியமான முன்னேற்றம் தரும் எதிர்பார்க்காத நல்லது நடக்கும் ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் குரு பார்க்குறார் மிதுனத்துலேருந்து ரெண்டாம் இடத்துலேருந்து ஏற்கனவே பதினொன்றில் சனி உங்களுக்கு கொடுத்தே தீர்வுன்னு உட்காந்துருக்கார் எதை நல்லத ரெண்டரை வருஷம் இருக்கார் வேறு என்ன வேணும் இந்த சமயத்தில் நான் முன்னேற மாட்டேன் இந்த சமயத்தில் நான் ஓடி இருப்பேன் சிற்றின்பத்தோடு இருப்பேன் டெய்லி நைட்டு ப்ளப்பில் போய் டான்ஸ் ஆடிக்கின்னு ஆடுங்க யாருமே வேணான்னு சொல்லலை ஆனால் டே டைம்லாம் நல்லா உழைங்க வேறு லெவலுக்கு ஆகிடுவீங்க திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும் மனசஞ்சலம் போகும் நிம்மதியாக தூங்குவீங்க இன்னொரு ஆச்சரியம் தெரியுமா நின்றுக்கினே சாப்பிடுவீங்க அப்படியே மல்லாக்க சாப்பிடுவீங்க நடந்துக்கினே சாப்பிடுவீங்க போகிற வழியில் ஒரு சாண்ட்விச் வாங்கிக்கணும் வாழ்க்கை அப்படியே ஓடிவீங்க அதெல்லாம் மாறிவிடும் சந்தோஷமாக ரசித்து சாப்பிடுவீங்க ஆனால் குடும்பத்தில் இருக்க பெரியவங்க எழுத்த பார்த்துக்கணும் நிறைய பேர் தாயார்ன்னுவாங்க நீங்கள் ரெண்டு பேரையும் பார்த்துக்கணும் தாயார் மட்டும் இல்லை ஒரு வயசு பெரியவங்களாக இருந்தாலும் பார்த்துக்கணும் அவங்க எழுத்து ரத்த பந்தம் எல்லாத்தையும் பார்த்துக்கணும் அதிர்ஷ்டம் அனுகூலம் நிச்சயம் ஏற்படும் ரிஷபத்திற்கு எடுத்த காரியத்தெல்லாம் ஜெயம் தரும் தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படும் வேற்று மதத்தினால் ஆதாயம் கிடைக்கும் அசையமசே பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும் தொழில் அபிவிருத்தி வியாபார அபிவிருத்தி உத்தியோக அபிவிருத்தி பழைய கடன்கள் பைசல் பைசலாவது புது கடன்கள் அமைப்பு ஏற்படுவது யோகமும் அனுகூலமும் ஏற்படும் நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும் மனதில் இருந்த பாரங்கள் குறையும் அதேபோல் எதிரிகள் வழக்கு போன்ற விஷயத்தில் சிக்கல்கள் பரிபூர்ண நிபர்த்தி ஏற்படும் தனிப்பட்ட முறையில் இருந்த பாதிப்புகள் நிபர்த்தி ஏற்படுவது அனுகூலமும் சந்தோஷமும் மாற்றமும் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம் அதுதான் ரிஷபத்துக்கு பெரிய பலம் ஓகமும் யோகமும் அனுகூலமும் கிடைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்குவது விசேஷமான பலனை தரும் எதுக்கும் பயப்பட வேண்டாம் ப்ரமோஷன் கிடைக்கும் பெரிய முதல முதலீடுகள் கிடைக்கும் நல்ல கூட்டாளிகள் கிடைப்பார்கள் உழைப்புக்கேற்ற கௌரவம் கிடைக்கும் ஒரு மாதிரி விரக்தியான நிலைமை மாறும் வண்டி வாகனங்கள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ராசியில் ரிஷபும் உண்டு குரு மிதனத்தில் வருவதனால் உலகத்திற்கு எப்படி மக்களுக்கு எப்படி குருவை வைத்து மட்டும் ஜோதிடம் சொல்ல முடியாது சனி ஏற்கனவே திருக்கணிதத்தின்படி மீனத்தில் அதாவது குரு வீட்டில் சனி இருப்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும் குருவானவர் துலாத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை அதாவது துலா ராசியை அஞ்சாவது பார்வையாக பார்க்குறார் துலாம் என்பது சுக்கரனுடைய வீடு அப்போ குரு மிதனத்திலிருந்து விசேஷ பார்வையாக பார்க்கறதுனால அஞ்சாம் பார்வை ரொம்ப விசேஷம் அதற்கடுத்த பார்வை ஒன்பதாம் பார்வை கும்பத்தை பார்ப்பது விசேஷம் அதற்கடுத்தது சமசப்தம் என்று ஏழாம் பார்வை குரு வீட்டை பார்ப்பது விசேஷம் இந்த குரு பார்க்குறது அஞ்சாம் பார்வை எதை துலாத்து சுக்கரன் வீடு என்பதனால் இந்த மீடியா சினிமா இந்த மருத்துவம் துறைகள் எல்லாம் மேன்மையடையும் கம்ப்யூட்டருடைய விஷயங்கள்லாம் பெருசாக இப்போ நம்மெல்லாம் இந்த கேமரா கேமரா ஃபோனு நல்லா வச்சுன்னு சுத்தம்லாம் இதெல்லாம் அடுத்த வருஷத்துக்குள்ளே அப்டேட் ஆகிடும் அந்தளவுக்கு டெக்னாலஜி டெவலப்மெண்ட் வரும் பெரிய புரட்சிகள் ஏற்படுமா மருத்துவத்துறை ஏற்கனவே நம்ம வந்து நிறைய சொல்லியிருப்போம் ரிஷபை வீட்டில் குரு இருக்கிறச்சுவே மருத்துவத்துறைகளுக்கு பெரிய நோய்களுக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிக்கிறது அதை கண்டுபிடிக்கிறது இதை கண்டுபிடிக்கிறது எல்லாம் ஒரு காலத்தில் சுகர் மருந்தெல்லாம் அவ்வளோ வில இருந்துச்சு நிறைய பேஷண்ட் வர வர சுகர் மருந்தெல்லாம் எப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்துருப்பீங்க அதுபோல் கேன்சராக இருக்கட்டும் மற்ற மருந்தாக இருக்கட்டும் நேச்சுரபதியாக இருக்கட்டும் ஆயுர்வேதிக்காக இருக்கட்டும் அக்கு ப்ரெஷராக இருக்கட்டும் எல்லாமே நிறைய மாறும் நிறைய அனுகூலங்கள் ஏற்படும் ஆக மொத்தத்தில் நிம்மதிகள் காணப்படும் மனதில் இருந்த பாரங்கள் குறையும் எதிர்பார்க்காத நல்லது நிறைய நடக்கும் அடுத்தது குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கக்கூடியது எதுன்னா கும்பம் கும்பத்தில் பார்த்தா சனியுடைய வீடு வாகன அமைப்பெல்லாம் புரட்சிகள் இந்த வார் எக்யூப்மெண்ட்ஸுன்னு சொல்வார்கள் யுத்த தளவாடுங்கள்லாம் வேறு லெவலில் போய்டும் அதே போல் வந்து ராகு அங்கே இருக்கிறதுனால இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ட்ரேடிங்கு கனிமங்கள் பெரிய சுரங்கங்கள் பெட்ரோலிய கிணறுகள் பெட்ரோலிய ஊற்றுகள் ரிசோர்ஸுகள் பூமிக்குள்ளே புதைந்து இருக்கக்கூடிய ரிசோர்ஸுகள்லாம் கிடைக்குமா நாடுகளில் நாடு உலகம் முழுவதும் கிடைக்கும்னா அப்போ இந்தியாவிலேயும் தானே கிடைக்கும் சனி வந்து ரெண்டரை வருஷம் குரு வீட்டில் தான் இருக்க போகிறார் அவர் மற்ற வேலையை உலகத்தில் ஆட்டுறது போட்டுறது எல்லாத்தையும் பண்ணுவார் குரு வர்றதுக்குள்ளே ச இது வந்துடுச்சு போர் எல்லாம் போர் ஏழாம் தேதி அஞ்சாவது மாதம் ஆரம்பித்தோம் இதில் பூர்வ நட்சத்திரம் சுக்கரனுடைய நட்சத்திரம் அடுத்து கேதுவுடைய பயிற்சியெல்லாம் திருக்கணிதத்தின்படி வரக்கூடிய காலகட்டம் தெரியும் பதினெட்டு அஞ்சில் அந்த பதினெட்டு அஞ்சில் வரக்கூடிய ராகு கேது பயிற்சி எல்லாமே கணக்கில் கொண்டு பார்த்தா இந்த போர் வந்து இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு அப்படியே ஊசலாட்டம் ஆடிகிட்டு இருக்கும் தலைவர்கள்லாம் கவனமாக இருக்கணும் தலைவர்கள்லாம் உயிருக்கு பாதுகாப்பாக ரெட்டி பார்க்கணும் அதாவது பேர் சொல்லக்கூடிய தொழிலதிபர்கள் உலகத்தில் ஆட்டுவிக்கக்கூடிய தொழிலதிபர்கள் இந்தியாவில் மட்டுமாகக்கூடாது தொழிலதிபர்கள்லாம் உலகம் முழுவதும் பார்க்கணும் இள வயது தொழிலதிபர்கள் பெரிய தொழிலதிபர்கள் தங்களுடைய பாதுகாப்பை ரெட்டி பார்க்கணும் இந்த இ எனர்ஜியுடைய வண்டிகள் பெரிய அளவுக்கு வரும் பூமி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும் கோபதாபம் கூடாது அதே போல் பகைகள் அமைப்பும் அதிகப்படுத்துமா ராகுவை குருப்பாக்குது இதெல்லாம் அடங்கியே போவாது தீவிரவாதத்தின் உச்சம் க தாண்டவம் எல்லாம் இருக்கும் மகான்கள் பெரும் பெரும் மகான்கள் ஆன்மீக பீடங்கள் அதே போல் யூடியூப்பில் கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கில் ஃபாலோவர் இருக்கக்கூடியவங்கள்லாம் அவங்களாம் ஜாக்கிரதையாக இருக்கும் ரசிகர்களுடைய பெரிய நடிகர்கள் விஞ்ஞானிகள் விஞ்ஞானத்தில் இருக்கக்கூடிய பெரும் சயின்டிஸ்ட்டுகள் எல்லாம் கவனமாக பார்த்துக்கணும் உங்களோட உயிருக்கு எல்லாம் பாதுகாப்பு நீங்கள் தான் வளப்படுத்தி அரசாங்கத்தெல்லாம் கேட்டு பெறணும் குரு தன்னுடைய குரு வீடான தனுசுவை பார்ப்பதனால தங்கச் சுரங்கங்கள் வைரச் சுரங்கங்கள் புதையல்கள் பிளாட்டினம் இந்த புளுட்டோனியம் இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல அதெல்லாம் கிடைக்குமா நிலத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கிடைக்கும் நிறைய ஆன்மீக தேடல் தான் இருக்கும் எல்லா மதத்தில் இருக்கவங்க கோயிலுக்கு தான் ஓடுறது கோயில்னால் நம்ம கோயிலுக்கு போவோம் அவங்க மாஸ்க்கு போவாங்க சர்ச்சுக்கு போவாங்க அமைதியமாக இருக்கும் நிறைய தியான பயிற்சி யோகா மாஸ்டர்களுக்கெல்லாம் பெரிய யோகா காலம் அதில் நல்ல யோகா மாஸ்டர் கிட்ட தியான மாஸ்டர் கிட்ட போங்க அப்புறம் அதை கையை பிடிச்சா காலை பிடிச்சான்னு சொல்லிகிட்டு இருக்காது ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும் போலி சாமியார்களுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்குமா பார்த்துக்கணும் நிறைய விலங்குகள் பெருக்கங்கள் அதிகமாக இருக்கும் பால் புரட்சி ஏற்படும் எளிமைப்படுத்தப்படும் விவசாயத்தில் புரட்சிகள் வரும் விவசாயத்திலெல்லாம் சின்ன இடத்துல பெரிய அளவுக்கு மகசூல் விவசாயெல்லாம் சம்பாதிக்க ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம் சனி வந்து குரு வீட்டிலருந்து புதன் வீட்டில் குரு இருக்கக்கூடிய காலகட்டம் கேந்திரத்தில் ரெண்டு கிரகமும் விவசாயிகள்லாம் கஷ்டப்பட்டுருந்தாங்களே இனி விவசாயத்திலலாம் பெரிய புரட்சிகள் விவசாய எல்லாம் பெரிய கோடீஸ்வரர்கள் ஆகுது அவங்க சரியாக பண்ணலன்னா அவங்க சரியாக இல்லைன்னு அர்த்தம் ஆக்கப்பூர்வமான அமைப்பு அனுகூலமான ஏற்றம் கண்டிப்பாக பார்க்கலாம் பெரும் தொழிலதிபர்களுடைய அனுகூலம் ஸோ இதெல்லாம் பார்க்கணும் புதன் பாதகம் யாருக்கு குருவுக்கு குரு வந்து புதனுக்கு பாதகம் அதனால் நிறைய பாதகத்தை செய்கிறதுல சனியோடு சேர்ந்து செய்வாங்க பார்வை இல்லைனாலும் இவங்க ரெண்டு பேருடைய எண்ணம் அப்படி தான் இருக்கும் குரு வீட்டிலருந்து சனி செய்வார் புதன் இருந்து குரு செய்வார் இந்த நிலநடுக்கங்கள் புயல் எரிமலைகள் வெடிக்கிறது மலைகள் பிரதேசங்கள் பாதிப்புகள் எல்லா பில்டிங் எல்லாத்துக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும் பத்து வருஷம் எடுத்துருங்க அதே போல் மெடிக்கல் இன்சூரன்ஸ்லாம் எடுத்து வச்சுருங்க முதலீடுகள் விஷயத்தில் நகை நிலம் ஷேர்லெலாம் லாங் டேர்ம் ஷேர் நல்ல ஹாப்பியாக இருக்கிற வழியை பாருங்கள் மனதிற்கு பிடித்த தெய்வ வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள் ஒரு குரு பயிற்சி ஒரு வருஷத்துக்கு உண்டான பயிற்சி அதுக்கடுத்து திருக்கணிதத்தின்படி ராகுகேது பயிற்சி ஏற்கனவே வாக்கியத்தில் முடிஞ்சாலும் திருக்கணிதத்தின்படி பதினெட்டு அஞ்சு வருது திருக்கணிதத்தின்படி குரு பயிற்சி பதினாலு அஞ்சு ரெண்டு பயிற்சி டக்கு டக்குன்னு வரனால நான் சொல்கிற பரிகாரம் இல்லாமல் குலதெய்வ கோயிலுக்கு போயிடுங்க பிள்ளையார்பட்டிக்கும் போயிடுங்க பிள்ளையார்பட்டி போலன்னா காணிபாக்கம் விநாயகர் ஈச்சனாரி விநாயகர் எங்கே பிரசித்தி பெற்ற விநாயகர் பார்ல அவரை போய் பார்த்துருங்க ரொம்ப நல்லது நடக்கும் குலதெய்வ கோயில் இல்லாமல் மற்ற கோயில்லாம் பார்த்துருங்க மகான்கள் தரிசனம் ரொம்ப முக்கியம் ஹாப்பியாக இருங்க இது மட்டும் செய்யுங்க அனுகூலமாக இருக்கும்